ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
சுவாசம் பதிப்பகம் வழங்கும் சத்தியப்பிரியனின் நாவல் வடிவில் குண்டலகேசி புத்தகம். அரிய காப்பியமான குண்டலகேசி எளிய நடையில் நாவல் வடிவமாக. புத்தகத்தை பெற திரையில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உங்களுக்கு ஏன் பயம்? அந்த கூட்டணி வந்தால் பயப்படுறீங்களா? இல்லை கூட்டணி வரக்கூடாதுங்கிறதுக்காக இப்போவே கிளைய வெட்டி போடுறீங்களா?
இல்ல அதுக்கு எதனா பிளான் இருக்கான்னு கேட்கறேன் bjp கிட்ட.
இல்லைங்க, அது பிளான் இருக்குது இல்லைங்கிறது தேசிய தலைமை தானேங்க சொல்ல முடியும். நம்ம நம்ம சார் திருமா அவர் தானே சார் கட்சி, அவர் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
இல்ல திரும்ப அவர்கள் சொல்றாரு இப்படி ஒரு பிளான் இருக்குன்னு. ரீசெண்ட் டைம்ல பாஜக சீமானை ரொம்ப ஆதரிக்குதோ?
அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே.
இன்னைக்கு வந்து Thaipoosam, thiruparankundramத்தில் இனிமேலாச்சும் ஏதாவது அமைதி நிலவும்னு நினைக்கிறீங்களா?
thiruparankundram அமைதி தானேங்க இருக்குது.
இல்ல நீங்க விட மாட்டீங்கன்னு சொல்றாங்களே.
நாங்கள் என்றைக்கு போய் அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு ஃபோட்டோ வெளியிட்டு வீடியோ வெளியிட்டு ஒரு எம்பி தலைமையில் அரசியலில் ஓட்டு வாங்குறதுக்கு ஆன்மீகத்தை குறை சொல்கிறது எந்த தவறும் இல்லை. அது நாடகம், கலை, சினிமா அத்தனையிலையும் திணிக்கப்பட்ட ஒரு கேவலம் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இந்துக்களுக்கு இன்றைக்கி தான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வு வருது. நெறியான பழக்க வழக்கங்களை யாரும் குறை சொல்லாமல், கேலி செய்யாமல், கிண்டல் செய்யாமல், அதில் குறுக்க போய் நிற்காமல் இருந்தால் அமைதியாக இருக்குங்க.
இல்லைன்னா Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் திரு karu nagarajan அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்களும் முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா அவர்களும் தெரிவித்த கருத்துக்கள் வந்து அதிமுகவுக்குள்ள திரும்பவும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்ற பேசுபொருள் வந்து ஏற்பட்டிருக்கு. எங்களுடைய முன்னோடிகள், அதாவது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய போட்டோ வந்து இடம்பெறலை, அதனால வந்து எடப்பாடி அவர்களுக்கு நடந்த அந்த பாராட்டு விழாவில் நான் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. என்னுடைய உணர்வை நான் வெளிப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உட்கட்சி பூசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது நார்மலான ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது நார்மலாகவும் எடுத்துக்க முடியாது, நார்மலாகவும் எடுத்துக்கலாம். ரெண்டையுமே ஒரே பார்வையில் பார்த்தா ஏன் படங்களை போடலை அப்படிங்கிற அவருடைய கேள்வி நியாயமானதாக தோணலாம். அவங்க சொல்கிற பதில், இது விவசாய சங்கங்கள் நடத்துகிற கூட்டம், அரசியல் கலப்பு இல்லாமல் நடக்குது, அதனால் நம்ம பொதுச் செயலாளருக்கு நடத்தின விழாவில் அந்த படங்கள்லாம் இல்லைன்னு அவங்க சொல்கிறதையும் கூப்பிடலாம். இது முழுக்க முழுக்க அவங்க உள்கட்சி பிரச்சனை. இது வந்து இதே காரணத்துக்காக மட்டும் இதை வெளியில் சொல்லியிருக்க மாட்டார். எவ்வளோ வெளியில் சொல்லாத பிரச்சனைகளாக இருக்கோ தெரியல. இருந்தாலும் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட உள்கட்சி பிரச்சனை. இதை போய் நம்ம கருத்து சொல்லி விவாதிக்க வேண்டியது இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
பொதுவெளியில் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து விவாதிக்காம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
இல்லை, எல்லாம் எடுக்கிறாங்க. எல்லாருமே இன்றைக்கி செய்தி போட்டிருக்காங்க, சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க.
செங்கோட்டையன் யார், அவர் எத்தனை ஆண்டு எத்தனை முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அப்படிலாம் போட்டிருக்காங்க. 9 முறை இருக்கிறார், கலைஞருக்கு அடுத்து அவர் தான் இருக்கிறார்லாம் போட்டிருக்காங்க. அதெல்லாம் வரத்தான் செய்யும். நம்ம வீட்டுக்குள்ளே பேசுனா ஏன் வெளியே வராது, வெளியில் நின்று கத்துனா வெளியெல்லாம் இந்த எல்லாருக்கும் வரும். அது மாதிரி அவங்க கோகுலேந்திராவுடைய கருத்துக்கள், அவருடைய கருத்துக்கள், அவங்க கட்சிக்காரங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நம்ம சொல்லக்கூடாதுல்ல. நம்ம பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி எடுத்துக்கிறாங்க, அவங்களுடைய பேச்சை மக்கள் எப்படி எடுத்துருக்காங்கன்னு போக போக தான் தெரியும்.
26ல அதிமுகவை கூட்டணிக்கு கூட்டு வரணும் அப்படின்றதுக்காக பாஜக செய்யற சதி திட்டம் அப்படின்லாம் வந்து சமூக வலைதளங்கள்ல எழுதிட்டு இருக்காங்கல்ல, இது பாக்குறீங்களா நீங்க?
இது நிச்சயமாக சமூக வலைத்தளத்தில் எழுதக்கூடியவருடைய சதித்திட்டம். எது நடந்தாலும் இதை வந்து இணைத்து பேசுறது. சீமான் தனித்து போட்டிக்கிட்டாலும் பாரதிய ஜனதா கட்சியோட இணைச்சு பேசுறது. சீமான் ஈரோடு தேர்தலில் போட்டிக்கிட்டால் அதுக்கு பாரதிய ஜனதா கட்சி பேசுறது. அவருடைய பெரியார் சம்பந்தப்பட்ட கருத்துக்களுக்கு ஆதாரம் தேவை, நாங்கள் ஆதாரம் நிறையா இருக்குது அப்படின்னு உலகத்துக்கே தெரியும். ஆனால் ஆதாரமே இல்லாமல் பேசுகிறாருங்கிற மாதிரி பேசும் பொழுது ஆதாரம் நான் தருகிறேன் அண்ணன் சீமான் அவர்களுக்கு நான் அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்கன்னா அதை உடனே கூட்டணி அமைஞ்சு போச்சுன்னு பேசுறது. இப்படி செய்தி வெளியிடுவதற்கென்றே ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு சதித்திட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுலேயும் நடக்குது.
இப்போ அதிமுகவுக்குள்ள இந்த பிரச்சனை இதோட முடியும்னு நினைக்கிறீங்களா, இல்ல பெருசாகும்னு நினைக்கிறீங்களா?
அது எப்படிங்க சொல்ல முடியும்? அவங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கலாம். செங்கோட்டையன் மூத்த தலைவர், எடப்பாடிக்கு முன்னாடி இருந்த மூத்த தலைவர், இன்றைக்கும் ஆக்டிவாக இருக்கார், இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார். இப்போ கடைசி பீரியடில் மீண்டும் மந்திரியாக இருந்திருக்கார். முக்கியமான கொங்கு மண்டலத்திலையும் முக்கியமாக தலைவராக இருக்கிறார். கட்சியில் எல்லா பகுதிக்கும் அவர் தொடர்புடையவராக இருந்தார். முந்தைய அம்மா இருக்கும்போது அநேகமாக கொள்கை பரப்பு செயலாளராக இதாக இருந்தார். அதனால் அவங்க பேசிக்கிடுவாங்க, அவங்களுக்குலாம் பேசி முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணால் அவங்களுக்கு நல்லது, முடிவு பண்ணாட்டி அவங்களுக்கு தான் கஷ்டம். நமக்கு என்ன இருக்குது?
திருமாவளவன் அவர்கள் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலோட ரிசல்ட் வந்த பிறகு ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, 26க்கு இப்போதே வந்து அதிமுக, பாஜக, நாம் தமிழர்லாம் ஒரு முன்னோட்டம் பார்த்திருக்காங்க இந்த இடைத்தேர்தலை வச்சு. 26ல இவங்கெல்லாம் கூட்டணி போக போறாங்க அப்படின்லாம் வந்து அறிக்கை கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி இல்லை, கூட்டணி வருது வரல, எப்படி வரும் எப்போ வரும், இதெல்லாம் இப்போ யாராவது உறுதியாக சொல்ல முடியுமா?
ஏன்னா அப்படின்னா ஐடியா இருக்கா?
முதல்ல திருமாவளவனே இப்போ வேங்கை வயலில் தூங்கிட்டு இருந்தார். இப்போ திடீர்னு முழிச்சு பார்த்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோம், அது பண்ணுறோம், சிபிசிஐடி அறிக்கை தேவையில்லை, சிபிஐ வேணும், அது வேணும், இது வேணும், இந்த ரிப்போர்ட்டை நாங்கள் ஏற்றுக்கலை.
இல்ல நேத்துல அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்காரு
ஏன் முதல்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? எதிர்கட்சிகள்லாம் போராடி முடிஞ்சோடனே அவங்க இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நேற்று கூட திருச்சிக்கு தையக்கரத்தில் 3 நாளைக்கு முன்னாடி இதே சம்பவம் அங்கே நடந்திருக்கு. இதெல்லாம் ரொம்ப வன்மமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. எதிர்த்து போராடுறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி திமுக எதிர்த்து போராடுது, தொடர்ந்து போராடுறாங்க. போக்குவரத்து தொழிலாளருக்கு ஓய்வூதியம் கொடுக்கல, அது கொடுக்கல, இது கொடுக்கலன்னு எங்களை வந்து கூட்டமே நடத்த விட மாட்டேங்கிறீங்க, போலீஸ் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறதுல சர்வாதிகார ஆட்சியா, எமர்ஜென்சி ஆட்சியான்னு கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுகிறாங்க. அப்போ எந்த கூட்டணி எப்போ வெடிக்கும், எப்போ சேரும் என்னங்கிறதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. அது அப்பப்போ இருக்கிற அரசியல் சூழலுக்காக. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் இவர் ஒரு புதிய கண்டுபிடிப்பாளர் மாதிரி இவர் சீமான் அவர்கள், பாஜக அவர்கள், இன்னொன்று என்ன சொன்னீங்களே அதிமுக, இவங்கெல்லாம் சேர்ந்து செஞ்சு ஒரு சதி திட்டம், சேர்ந்து கூட்டணிக்கான முயற்சி பண்ணுறாங்க.
அதிமுக.
உங்களுக்கு என்ன வந்துருச்சு?
உங்களுக்கு ஏன் பயம்? அந்த கூட்டணி வந்தால் பயப்படுறீங்களா? இல்லை கூட்டணி வரக்கூடாங்கிறதுக்காக இப்போவே கிளைய வெட்டி போடுறீங்களா?
இல்ல அதுக்கு எதனா பிளான் இருக்கான்னு கேட்கறேன் bjp கிட்ட.
இல்லைங்க, அது பிளான் இருக்குது இல்லைங்கிறது தேசிய தலைமை தானேங்க சொல்ல முடியும். நம்ம நம்ம சார் திருமா அவர் தானே சார் கட்சி, அவர் என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
இல்ல திரும்ப அவர்கள் சொல்றாரு இப்படி ஒரு பிளான் இருக்குன்னு.
ஆதவ அர்ஜுனாவை நீக்கலாம் திமுக சொன்னாங்கிறதுக்காக, வேற ஒருத்தரை சேர்க்கலாம். இதெல்லாம் திமுக எப்படி தனிநபர் கட்சியோ அதே மாதிரி திருமாவளவன் அவர்களும் தனிநபர் கட்சி. அவர் என்ன பண்ணுவாங்க, செயற்குழு கூட்டு முடிவு செய்வோம், தலைவர்கள் கூடி முடிவு செய்வோம்னு அறிக்கை தான் சொல்லுவாங்க. முடிவு செஞ்சுட்டு தானே கூட்டமே கூட்டுவாங்க. அந்த மாதிரி பதிலை bjp யில் சொல்ல முடியாதுல்ல. திரும்ப அவர்கள் நடத்துகிற கட்சிக்கு அவர் தான் தலைவர், அவர் தான் எல்லாமே, கட்சியினுடைய முதுகெலும்பு ஆணி வேர் எல்லாமே அவர் தான். அவர் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம். நான் பேசக்கூடாதுல்ல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நமக்கு என்ன நோக்கம்? கூட்டணி நமக்குள்ளே யார் கூட்டணிங்கிறத விட மக்கள் யார் கூட கூட்டணியாக இருக்க போகிறாங்கிறதா முக்கியம்.
எது வேணா நடக்கலாம்.
மக்கள் இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக திரண்டு அப்படியே தங்களுடைய வருத்தத்தை வேதனையை காட்டிக்கிட்டே தான் இருக்காங்க எல்லா துறையிலையும். அது 2026 மிகப்பெரிய தோல்வியை திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கத்தான் போது, நீங்கள் பார்க்க தான் போறீங்க.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து பெரியார் குறித்து சீமான் அவர்கள் பேசுறாங்க. தொடர்ச்சியா பேசிட்டே இருக்காரு. அவங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் ஆதரவு தெரிவிக்கிறார். நான் ஆதாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு வாலண்டரியா வந்து நானே ஆதாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதன் பிறகு ரிசல்ட் வந்த பிறகு சீமான் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டாரு போல அப்படின்றாரு. ஏன் இப்படி நடக்குது?
இல்லைங்க, நீங்கள் ஈரோடு தேர்தல் களத்துக்கும் பெரியாருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க.
இல்ல அந்த மண்ணின் மைந்தர்
அப்படியே பெரியார் மண்ணு தான் அப்படின்னா மொத்தமாக அவர் இப்போ எப்படி 24,000 ஓட்டு ஏறத்தால வாங்க முடியும்? அதுக்கு அது அது இது அவருடைய கருத்தியலை சொல்கிறதுக்கு என்ன பாட்டியை திராவிடன் திராவிடன்னு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கீங்க?
அதான் நீங்களாம் வந்து போட்டியிடாம
நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழனே கிடையாதா? அப்போ எங்கள் பேரெல்லாம் திராவிடன்னு மாற்றிக்கிறோமா? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொன்னதெல்லாம் இப்போ திராவிடன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா மாற்றிக்கலாமா? எல்லா தமிழ் இலக்கியங்களையும் திராவிட இலக்கியங்களும் சொல்லலாமா? தமிழ்நாடுன்னு பேர் வச்சதை திராவிட நாடு மாற்றிக்கலாமா? அவர் கேட்குற ஒரு நியாயம் இருக்குது. அதை பற்றி பேசுகிறத விட்டுட்டு அந்த கருத்தியலை கொண்டு போய் தேர்தலை இடைத்தேர்தல் என்னமோ வாலிபாலில் ஒரு பக்கம் ஒரு பிளேயரு, ஒரு பக்கம் 11 பிளேயரு, நெட்டுக்கு இந்த பக்கம் ஒரு ஆள் விளாட்றாரு, இங்கிட்டு 11 பேர் விளாட்றாங்க. கயிறு இழுக்கும் போட்டியில் ஒரு ஆள் ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, ஒரு பக்கம் 11 பேர் இழுக்கிறாங்க. இது என்னமோ பெரிய வெற்றி மாதிரி 2026க்கு முன்னோட்டம், நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம், 200 இடத்துக்கு இதுதான் முதல் வெற்றிலாம் கதை விட்டுக்கிட்டு கப்சா விட்டுட்டு இருக்காங்க. அவர் பேசுகிற கருத்தியல் விஷயங்களுக்கும் இந்த இடைத்தேர்தலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த இடைத்தேர்தலில் போட்டி அதிகம் இல்லாத நேரத்தில் கூட அங்கே வாக்குகளுக்கு பட்டுவாடா நடந்திருக்கிறத இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, ஈரோட்டில் இருக்க மக்கள் சொல்கிறாங்க. இதை போய் ஒரு வெற்றியாகவோ இந்த தேர்தலை இந்த 26 தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாகவோ அதற்கான திட்டமிடலாவோ எதையுமே நீங்கள் பார்க்காதீங்க. பார்த்தா நம்ம தான் முட்டாள்.
ரீசெண்ட் டைம்ல பாஜக சீமானை ரொம்ப ஆதரிக்குதோ?
அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே. சீமானை ஆதரிக்கிறது எதிர்க்கிறது, விஜய் ஆதரிக்கிறது எதிர்க்கிறதெல்லாம் நம்மளுடைய கருத்தை எப்படி பிரதிபலிக்கிறாங்க, நம்ம மேலே என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கள பொறுத்து தான் நம்ம பேச முடியும். தலைவர் அவர் சொன்னாங்க, விஜய் வந்தவுடனே வரட்டும், புதிய கட்சி வந்தால் தான் நல்லது, ஒரு சிறந்த நடிகர், புகழ்பெற்ற நடிகர் இன்றைக்கி அரசியலுக்கு வராரு, வரட்டும், நல்லா செய்யட்டும் தானே சொன்னார். எடுத்த உடனே விஜய் எதுக்கணுங்கிற நமக்கு அவசியம் இல்லை. ஆனால் மத்திய அரசு அவர் எந்த சம்மந்தமும் இல்லாமல், தொடர்பு இல்லாமல், புரியாமல் ஏதோ ஒரு கருத்தை முன் வைக்கிறாருன்னா அந்த கருத்துக்கு நம்ம பதில் வைக்க வேண்டியது நம்ம கடமை தானே. இதில் ஆதரிக்கிறோம் எதிர்க்கங்கிறது சூழல், அறிக்கை, பேச்சு, மக்களோட தொடர்பு, அதை வச்சு தான் வருவாங்க மொழிய கண்ணை மூடிட்டு ஒருத்தர் எதிர்க்கணும், கண்ணை மூடிட்டு ஒரு ஆதரிக்கணுங்கிறது பாஜக போன்ற தேசிய கட்சிக்கு கிடையாது.
இன்னைக்கு வந்து Thaipoosam, thiruparankundramத்தில் இனிமேலாச்சும் ஏதாவது அமைதி நிலவும் நினைக்கிறீங்களா?
Thiruparankundram அமைதி தானேங்க இருக்குது.
இல்லை நீங்க விட மாட்டீங்கன்னு சொல்றாங்களே.
நாங்கள் என்றைக்கு போய் அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு ஃபோட்டோ வெளியிட்டு வீடியோ வெளியிட்டு ஒரு எம்பி தலைமையில் இந்திய இறையாண்மைக்காக கட்டுப்பட்டு செயல்படுவேன்னு சொல்லி உறுதிமொழி ஏற்ற ஒரு எம்பி தலைமையில் போய் உட்கார அந்த கூட்டம் பிரியாணி சாப்பிட்டு அந்த பிரியாணி நான் சாப்பிட்றேன் பார்த்தியா, நீ என்ன செய்வ, இந்த பாரு லெக் பீஸு, இந்த பாரு இந்த பீஸுன்னு சொல்லி காமிச்சிட்டு சாப்பிட்டு யார் மனசை புண்படுத்த நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை அவர் யார் மனசு புண்படுத்த இல்லை அப்படின்னு மறுத்திருக்காரு சமீபத்தில்.
புண்படுத்த இல்லைன்னா காருக்குள்ள உட்காந்து திருட்டு போக வேண்டியது தானே. உங்களோட வந்தது தானே, வந்தவங்களுக்கு தைரியம், இதை எடுத்து போட்ட வீடியோ போடுறாங்க, ஒரு எம்பியே நம்ம கூட இருக்காருன்னு. அப்போ அங்கே ஒரு சட்டத்துக்கு புறம்பாகவோ அல்லது பல கோடி மக்களுக்கு இந்திய தமிழகத்தினுடைய ஒரு 85% இந்து மக்களுடைய ஆன்மீக உணர்வுகளை புண்படுத்துறதுக்காக நாங்கள் உட்காந்து பிரியாணி சாப்பிடுவேன் பாத்தியா அப்படிங்கிறதுல என்னங்க வீரம் இருக்குது? அராஜகமும் கோழைத்தனம் தாங்க, ஆணவமும் கோழைத்தனம் தாங்க. கோழையெல்லாம் பயந்து நடுங்கிறவன் இல்லை, திமிரா பேசுறது கூட ஒரு கோழைத்தனம் தான். ஏன்னா எதிர்த்து வாதிட முடியாதவன், செயல்பட முடியாதவன், உழைக்க முடியாதவன் எதிர்த்து பேசிட்டு சண்டை போட்டு வெளியே போயிட்டு இருப்பான். அது கூட ஒரு கோழைத்தனம் தான். அவங்களால எந்த காரியமும் நடக்க போறதில்லை, அந்த நாட்டில் எந்த முன்னேற்றமும் வரப்போறதில்லை. இந்த சூழலை உருவாக்க வேண்டாங்கிறது தானங்க எல்லாருடைய ஆசையும். இந்த சூழலை உருவாக்குறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க. எங்கள் பல கோயிலில் முருகன் குன்றிருக்கிறமெல்லாம் குமரன் இருப்பாருங்கிற மாதிரி இன்னைக்கு திருத்தணி, சுவாமி அமலா, thiruparankundram, பழமுதிர்ச்சோலை எல்லாமே, திருச்செந்தூர் கூட பக்கத்தில் குன்று இருக்குது, 2-3 குன்றுகள் இருக்குது, வள்ளி குகை அந்த பக்கம் கடற்கரையில் இருந்தால் கூட எல்லாமே முருகன் இருக்கிற அப்படி தான் இருக்குது. திருப்பரங்குன்றங்கிறதுக்கு வேற கருத்தோ வேற அங்கே அமைப்போ ஒரு பேரோ இருக்குங்கிறத உலகத்தில் யாருக்காவது தெரியுமாங்க? இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தர்கா இருக்குன்னு போகலாம் வரலாம் சாமி கும்பிடலாம், அது யாரு கேட்டால்? இது ஒரு பெரிய பிரச்சனையாக உருவாக்கி அதில் போய் பச்சை பெயிண்ட்லாம் அடித்தது யாரு சொல்லுங்க? போராடுறவங்கள போய் பச்சை பெயிண்ட் அடித்தாங்க அங்கே இருக்க கோயில் எல்லாம். எதுக்கு ஒரு அமைதியாக போகிற ஒரு அமைதி இருந்தால் தானே நாட்டில் வளர்ச்சி இருக்கும். அமைதிக்கு எதிராக இருக்கிறவங்க அன்னைக்கு மதுரை எம்பி கூட ஏட்டிக்கு பூட்டியாக பேசுகிறார், திருமாவளவன் ஏட்டிக்கு பூட்டி பேசுகிறாரு. நீங்கள்லாம் அந்த நவாஸ்கனி சம்பவத்தை கண்டிச்சிருந்தீங்கன்னா இதில் கருத்து சொல்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. அப்படி நீங்கள் யாரும் கண்டிக்கலையே.
அப்போ உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளிங்கிற மாதிரி இந்த தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் ஜிங்சாங் போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
அன்னைக்கு மதுரையில் வந்து ஒரு 5000 பேர் கூடி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க இல்லையா சார்? அவங்க வந்து உண்மையாலுமே பாஜக காரங்களா இல்லை காசு கொடுத்து எதனா கூட்டு வந்து நடத்தப்பட்டதா?
5000 பேர்னு கொஞ்சம் குறைச்சே மதிப்பிடுறீங்க, கூடுதலாக இருக்கும்.
எவ்வளோதான் சார் வந்தாங்க?
ஏறத்தாழ 15,000 பேருக்கு மேலே இருக்கும். இன்னும் உள்ளே வர முடியாமல் வண்டி டிராஃபிக் ஆயிடுச்சு.
இல்லை காசு கொடுத்து கூட்டு வந்தீங்க அப்படின்லான்றாங்களே.
காசு கொடுத்து கூப்பிட்றவங்க எப்படிங்க ரெடிமேட் ஷர்ட் மாதிரி போன உடனே கடையில் ரூபா வாங்கிட்டு வர மாதிரி 3 மணிக்கு கோர்ட்டு தீர்ப்பு சொல்லுதா, 5 மணிக்கு அவங்க தீர்ப்பு வந்தோடனே வந்தால் எவ்வளோ உணர்வாக காத்திருக்காங்க.
இல்லை அதான் தீர்ப்பு வந்த உடனே வராங்களே இவ்வளோ பேர்.
காசு கொடுத்து கூப்பிட முடியாதுங்க. காசு கொடுத்த முடியும் வந்து போலீஸ் நிற்கும், அரெஸ்ட் பண்ணுவாங்க, பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க. நீங்கள் கொடுக்குற காசு கொடுக்குற கூட்டம் தலைவர்கள் பேசும்போதே போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? உதயநிதி ஸ்டாலின் போனால் கூட அந்த கூட்டம் பின்னாடிலாம் காலிச்சேரை பார்க்குறீங்க பாருங்க, அதுதான் அந்த கூட்டம். எந்த கட்சியாக இருக்கட்டும், ஆனால் ஒரு உணர்வை கொச்சைப்படுத்துகிற செயல் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா அந்த ஆன்மீக உணர்வை கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தி கொச்சைப்படுத்தியே இவங்க அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்க. அந்த அரசியல் வாழ்க்கையில், அரசியல் முன்னேற்றத்தில், அரசியலை ஓட்டு வாங்குறதுக்கு ஆன்மீகத்தை குறை சொல்றது எந்த தவறும் இல்லை. அது நாடகம், கலை, சினிமா அத்தனையிலையும் திணிக்கப்பட்ட ஒரு கேவலம் அந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. இந்துக்களுக்கு இன்னைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்வு வருது. வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
அரோகரா.
ஆனால் நம்ம ஊரில் என்ன பழக்கம், ஒருத்தன் ஜப்தி ஆகி காலி ஆயிட்டான், மஞ்சள் நோட்டீஸ் கொடுத்துட்டா அரோகராடா, எதை கொண்டு வந்து எங்கே சேர்த்த நீ? திருப்பதி மலையில் ஏறி போகும்போது கோவிந்தா கோவிந்தான்னு அந்த சரணத்தை நாமத்தை சொல்லிட்டு போகிறதுல ஒரு உற்சாகம், அந்த போய் சாமியை பார்க்குற வரைக்கும் அந்த கோஷம் ஒழிக்கிற நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இங்கே என்ன பண்ணோம், கோவிந்தா கோவிந்தான்னா எல்லாம் போச்சுடா, தெருவுக்கு வந்துட்டான்டா. செஞ்சமா இல்லையா? எவ்வளவு திட்டமிட்ட சதிங்க அங்கே நடந்திருக்கு.
திமுக செஞ்சுதா?
திமுக முன்னோடிகள், பெரியார் போன்ற எத்தனையோ தலைவர்கள்லாம் கடவுள் எதிர்ப்பை காட்டி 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 ஸ்ரீரங்கம் கோவிலுக்கு முன்னாடி கடவுளை கும்பிட்ற முட்டாள்னு எழுதி வச்சு, காட்டு மிராண்டி எழுதி வச்சவங்க தான் இதை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தாங்க. இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? மிகப்பெரிய அநியாயம் நடந்திருக்குங்க இந்த நாட்டில்.
சரி,
அது அந்த அநியாயம் இனிமேல் நடக்காது,
thiruparankundram அமைதியா இருக்குமா இருக்காதா?
அமைதியாக இருக்கணுங்கிறதாங்க எங்களுடைய ஆசை.
நீங்க தான் விட மாட்டீங்கன்றாங்க திமுக.
அவங்க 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 பழக்க வழக்கங்களுக்கு யாரும் இடையூறு இல்லாமல் இருக்கிற அந்த நேர்மையான நெறியான பழக்க வழக்கங்களை யாரும் குறை சொல்லாமல், கேலி செய்யாமல், கிண்டல் செய்யாமல், அதில் குறுக்க போய் நிற்காமல் இருந்தால் அமைதியாக இருக்குங்க.
இல்லைன்னா
இல்லைன்னா அவங்க உணர்வுல காட்ட தொடங்கிட்டாங்க. நீ ராமர் படத்தை வச்சுட்டு செருப்பு மாலை போட்டு ஊர்வலம் இப்போ நீ கொண்டு வர முடியுமா? மக்கள் உங்களை தூக்கி எறிவாங்க. நீ ஆனால் அன்னைக்கு செஞ்சில்ல, செஞ்சீங்களா இல்லையா சொல்லுங்க. அந்த மாற்றம் இன்னைக்கு வந்திருக்கு. அதனால தான் இன்றைக்கு தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி தானேங்க. பெரியார் பூமி நீ சொல்லு, புதிய பூமி எம்ஜிஆர் படம் மாதிரி பெரியார் பூமின்னு ஒரு பேர் வச்சுக்கலாம் சினிமாவுக்கு. என்ன சம்மந்தம் இருக்குது பெரியார் பூமிக்கு இதுக்கும்? நீ என்ன அடிப்படையில் சொல்கிற பெரியார் பூமின்னு?
பெண்களுக்கு முன்னுரிமை பாரதியாரை விடவா நீ முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க பெண்களுக்கு? சமத்துவம் வேணும். வைகுந்த சாமிகளை விடவா நீ சமத்துவத்தை பற்றி பேசிட்ட? முத்துக்குட்டி சாமிகளை விடவா நீ சமத்துவத்தை பற்றி பேசிட்ட? பட்டியரம்பட்டி சவுந்தரபாண்டியனை விடவா நீ சமத்துவத்தை பற்றி பேசிட்ட? யார் உனக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கா ஆயிரக்கணக்கா இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்காங்க, எல்லாத்தையும் நீங்கள் மூடி மறைச்சிங்க. தமிழ் பேசாத, தமிழ் ஒரு நீச மொழி, பாவ மொழின்னு பேசுகிற தலைவரை நம்ம திராவிட நாடுன்னு சொல்றதுனால நீங்கள் தலைவரை ஆக்கி வச்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான். ஏன் விஜய்க்கு கூட துணிச்சல் இல்லைங்க. நான் வந்து பெரியாரை வச்சுருக்கேன், காமராஜரை வச்சுருக்கேன், அஞ்சலை அம்மாள் வச்சுருக்கேன், வேலுநாச்சியாரை வச்சுருக்கேன், எல்லாம் வச்சுருக்கீங்க. யாரை பற்றி ஒன்றும் சொல்ல. பெருந்தலைவர் காமராஜரை பற்றி போய் பொற்கால ஆட்சின்னு ஏதோ தாண்டி ஓடனா தாண்டி போனார். ஆனால் பெரியார் சொல்லும்போது பெரியார் அவர்களின் கடவு வெறுப்பு கொள்கையை மட்டும் நாங்கள் ஏற்கவில்லை, மற்றவற்றை ஏற்கனவே சொன்னார். அப்போ பெரியாருடைய விஷயம் பாதி விஷயம் விஜய்க்கு பிடிக்கல, விஜய் ரசிகர்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கலாமா? அப்போ பாதி பிடிக்காத தலைவர் தானேங்க அவர். அதை பற்றி பேசுகிறேன், நல்லா கொண்டாடுங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு தலைவர். அவங்க பாலிசி உனக்கு பிடிக்குமா கொண்டாடு, என் பாலிசி எனக்கு பிடிக்குமா கொண்டாடுறோம், modi எனக்கு பிடிக்குமா கொண்டாடுறோம், எந்த தலைவர் யாருக்கு பிடிக்குமோ கொண்டாடும். அவங்களுடைய ஜனநாயக உரிமை, அதை யாரும் குறுக்கடிக்க முடியாது. ஒரு தனிநபர் கூட ஒரு 100 பேரை வச்சுக்கிட்டு ஒரு கட்சி நடத்தலாம், கொள்கையை பற்றி பேசலாம், சட்டமன்றத்தை பற்றி விமர்சிக்கலாம், பாராளுமன்றத்தை பற்றி விமர்சிக்கலாம். இதுதான் நம்ம ஜனநாயக உரிமை இந்த நாட்டில். அதுக்காக அடுத்தவங்க மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசுகிறது, செய்கிறது, ஒரு கல்யாண வீட்டில் செய்கிற சடங்குகளை முதலமைச்சரை கிண்டல் பண்ணுறது, பிள்ளையார் சிலையை கையில் வச்சுட்டு இது களிமண் பொம்மை, என் பொண்ணுக்கு விளையாட்டுக்கு பொம்மையை பற்றி கேட்டுச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன்னு சொல்லி காட்டுறது, நான் மேடையில் நான் கிறிஸ்துவன் என்று பெருமைப்படுகிறேன்னு சொல்கிறவர் அதோடு நின்றுக்கணும். பிள்ளையார் சிலையை வச்சுட்டு இது களிமண் சொன்னால் இதை ரெண்டாவது சொல்லும் போது தப்பாக தோணுதில்ல. மசூதியை பார்த்தா உங்களுக்கு ஒன்றும் தெரியல, சர்ச்சுகளை பார்த்தா ஒன்றும் தெரியல, ஆனால் கோபுரத்தை பார்த்தா எனக்கு ஆபாச பொம்மைகள் தெரியுதுன்னு திருமாவளவன் சொன்னாரா இல்லையா? அப்போ எங்கே மதச்சார்பு உங்கள் மனசில் ஊறி போய் கிடக்கு. அப்போ இந்துக்கள் எழுந்து வந்தான்னா பணம் கொடுத்து கூட்டு வர்றான்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஏன்னா இந்துக்கள் இன்னும் கொஞ்சம் இழிச்சவாயனா இருக்கும். அதெல்லாம் மாறுற காலம் வெகு தொலைவில் இல்லை, பார்க்கத்தான் போகிறோம். எனக்கு வந்து வாழ்க்கையும் அரசியலையும் சேர்க்க தெரியல. என் பிள்ளைக்கு வந்து நல்லா பிறக்கணும் குழந்த, அவன் நல்லா படிக்கணும், உனக்கு மொட்டை எடுக்கிறேன்ப்பா, உனக்கு காது குத்துறப்பா, உனக்கு காவடி எடுக்கிறேன்ப்பா, எல்லா நேர்த்தி கடனும் பண்ணிக்கிருவேன். ஆனால் நான் எந்த சாமிக்கு போய் காவடி தூக்குறோம் அந்த சாமியை திட்டுவான், கிண்டல் பண்ணுவான், கந்த சஷ்டி யோகத்தை அசிங்கப்படுத்துவான், அவமானப்படுத்துவான், அவனுக்கு ஓட்டு போடுவேன். இந்த புரிதலை மக்களுக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம்.
ரொம்ப நாளாவே வந்து அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட போறாரு, அல்லது திரும்ப அவரே நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கு. ரொம்ப நாளா எதுவும் நடந்துகிட்டே இருக்கே, ஏன் அறிவிப்பே வர மாட்டேது?
யார் நடந்துட்டு இருக்கு?
பேசுபொருள் இருந்துகிட்டே இருக்கே, அண்ணாமலை மாற்றப்பட போறாங்க.
சும்மா அவங்கவுங்க ஒரு சினிமா வந்தால் கலவையான விமர்சனம் வரும்ல.
சினிமா பார்த்துருக்கவே மாட்டோம், ஆனால் அந்த படத்தை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம். சமீபத்தில் ஒரு படம் வந்திருக்கு, நான் படம் பார்க்கல, நீங்கள் பார்க்கல, ஆனால் நம்ம ரெண்டு பேரும், ஏய் படம் மோசமாக இருக்கியா, ஒன்றுமே இல்லையா, ரெண்டு பேரும் படம் பார்க்கல, படம் அருமையாக இருக்கியா. அந்த மாதிரி எந்த விஷயம் தெரியாதவங்க அவங்கவுங்க தலைமையை பற்றி பாஜக மாறுது வருது, தலைமை மாறுது, இவர் போவாரா வருவாரான்னு அப்படியே பேசும் பொருளை அவங்க உருவாக்கிக்கிறாங்க. கட்சி தலைமையில் தேசிய தலைமையிலேருந்து எதுவும் அறிவிப்பு வந்திருக்கா, உத்தரவு வந்திருக்கா, செய்தி வந்திருக்கான்னா அது யாருக்குமே தெரியாது. இன்னைக்கு தலைவர் அண்ணாமலை தானே.
கண்டிப்பா.
இன்னைக்கும் இந்த நொடி வரைக்கும் நம்ம ரெண்டு பேசுகிற இந்த நொடி வரைக்கும் தலைவர் தான். அப்புறம் எப்படி வேற ஒருத்தர் வருவாரா, மீண்டு வருவாரா, அவர் தானே தலைவராக இருக்காரு, அவர் மீண்டு வருவாராங்கிற கேள்வி அப்புறம் தானே தெரியும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஏறத்தாழ 18-19 மாநிலங்களும் இன்னும் தலைவர் இந்த ரெனியூவல் இன்னும் வரல சுற்று. ஆனால் நம்ம ஊரில் அவரை பார்த்தா ஒரு பயம் இருக்கு பாருங்க. அதனால அண்ணாமலை வருவாரா போவாரா, அவர் இல்லாட்டி என்ன பண்ணலாம், போனால் என்ன பண்ணி எதிர்கட்சிகள் இந்த பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்காங்க.
அண்ணாமலை இல்லைன்னா இந்த வேகத்துல வந்து பாஜக செயல்படாது அப்படின்லாம் சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
அவங்க பார்வை, ஒருத்தர் பார்வையில் நான் முதல்ல தானே சொன்னேன், ஒருத்தருக்கு ஒரு பார்வை எடுக்கும், தப்பு கிடையாது. அவர் வந்தோன்னா ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்பட தானே செஞ்சிருக்கு. எல்லாருடைய காலத்துலேயும் ஒரு முன்னேற்றம் இருந்திருக்கு. அந்த ஜம்ப் இன்னும் கொஞ்சம் இளைஞர்களால இன்னும் கொஞ்சம் வேகமாக கூடுதல் தூரம் நம்ம தாண்டி இருக்கோம்ல. 3% இருந்து 6% இருந்து இன்றைக்கி ஏறத்தாழ 11.28% உயர்த்துறங்கிறது. இவங்க ஒரு கட்சியோட வெற்றி எங்கே இருக்குது? எவ்வளோ கூட்டம் போட்டாங்க, எவ்வளோ தூரம் நடைப்பயணம் போனாங்க அப்படிங்கிறதுல இருக்குது, எவ்வளோ ஓட்டு வாங்கினாங்கிறது தானே இருக்குது. அதானே உண்மை. இன்றைக்கி எடப்பாடி என்ன சொல்கிறாங்க? நாங்கள் எங்களுடைய சதவீதம் குறையவில்லை, 21% அப்படியே இருக்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்க கூட்டணி 40% வாங்கின காலம்லாம் போச்சு. போன முறை இந்த தேர்தலையும் மட்டும் ஒப்பிடுறாரு. போன முறை 35 சீட்டில் இந்த வட்டம் போட்டிக்கிட்டு 21%, போன முறை 20 சீட்டில் போட்டிக்கிட்டு 19%. அப்போ எதை வச்சு அவர் சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. 20 சீட்டில் போட்டிக்கிட்டும் ஏறத்தாழ அதே ஓட்டு, 35 சீட்டில் போட்டிக்கிட்டு ஏறத்தாழ அதே ஓட்டு, ரெண்டு பாருங்க நான் 2% கூட்டிட்டேன்னு முன்னாள் முதல்வர் சொல்கிறாரு. இது அவருடைய கருத்து, அவ்வளோதான். அரசியல் இன்றைக்கு மக்கள் யாரை எதிர்பார்க்கிறார்கள், மக்கள் யாருக்கு ஆதரவளிக்க போகிறார்கள், அந்த ஆதரவு கூடும் குறையும். ஏறத்தாழ பல வருஷம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி விட்டு வெளியேறினாங்க. திமுக ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு மேலே ஆட்சியை விட்டு வெளியேறினாங்க, திருப்பி வர்றாங்க. அதே மாதிரி இன்னொரு புதிய கட்சி இன்னைக்கு தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியோட ஆட்சி தான் வரும்னு மாநிலத்தில் அண்ணாமலை அடித்து சொல்கிறாரு. அது நிச்சயம் நடக்கும். 26ல் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. எப்படி நடக்கும்? இப்போ டெல்லியில் 27 வருஷமா பாஜக ஆட்சி இல்லாமல் இப்போ ஆட்சிக்கு வரலையா? யாராவது எதிர்பார்த்தோமா? அதிர்ச்சி தோல்வி. திருமாவளவனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கு. மகாராஷ்டிரா வெற்றி எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சியாக இருக்குது. bjp வெற்றி பெற்றால் அதிர்ச்சி வந்துடும் உங்களுக்கு. அது எல்லாருக்குமே, அந்த கூட்டணியில் இருக்க செல்வ பெருந்தகையிலேருந்து எல்லா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதிர்ச்சி இருக்கும். ஆனால் bjp தோத்துட்டா ஜனநாயகம் வென்றது, நம்ம திராவிட மாடலை போல் இந்தியா மாறுகிறது அப்படின்லாம் கதை விட்டுட்டு இருப்பீங்க. மக்கள் முடிவு பண்ணுவாங்க. தமிழக மக்கள் ரொம்ப விழிப்பாக மாறிட்டே இருக்காங்க. எல்லா வகையிலையும் அரசுக்கு எதிரான போராட்டங்கள், மக்கள் போராட்டங்கள், மக்கள் நல பணியாளர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள் 4 பிரிவு, மின்சார ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், யார் இங்கே போராடலை? தொடர்ந்து போராட்டம். அரசு ஊழியர்களுடைய தலைமைச் சங்கம் செக்ரட்டேரியட்டில் அவங்க அறிவிச்சிருக்காங்க, நாங்கள் இந்த தேர்தலில் முதலமைச்சருக்கு ஒரு பரிசளிப்போம். என்ன பரிசளிப்போம்? 2026 எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ஸ்டாலின் அவர்களுக்கு பரிசளிப்போம்னு அந்த சங்க தலைவர்கள் சொல்கிறாங்க. இது மாதிரி மாற்றம், மக்களுக்கான மாற்றம். மத்திய அரசு எத்தனையோ சலுகை திட்டங்களை செஞ்சுட்டு இருந்தாலும் செய்யலை செய்யலை செய்யலைன்னு பொய்யான பரப்புரை செய்கிற திமுகவை நிச்சயம் மக்கள் தூக்கி எறியத்தான் போகிறாங்க.
மம்தா பானர்ஜி வந்து அறிவிச்சிருக்காங்க, 26 மேற்கு வங்க எலெக்ஷனுக்கு வந்து காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது மேற்கு வங்கத்தில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இண்டி கூட்டணியினுடைய பலவீனம் தான் பாஜகவுடைய பலமா?
இல்லைங்க, அதை டெல்லியை வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. டெல்லியில் வந்து நம்ம பாஜக வெற்றி பெற்றதுனால 48 இடங்களை பெற்றதுனால காங்கிரஸ் மூன்றாவது முறை hat trick zero, Hat trick zero.
0.
அது எந்த கட்சிக்கும் எந்த மாநிலத்திலையும் ஏற்பட்டிருக்காது. வரலாறு பார்த்தோம்னா எனக்கு கூட 1, 2 வரும், 3 வரும், 10 வரும், திடீர்னு 1 வரும்.
0வா 3 தடவை வந்திருக்கு.
ஜீரோவாக 3 தடவை வந்த சாதனை ராகுல் காந்திக்கு தான் சேரும். ஏன்னா 3 முறை தொடர்ந்து ஆட்சியில் இருந்துட்டு 3 முறை ஜீரோ வாங்கினா அவங்க மேலே எவ்வளோ வெறுப்பு மக்கள் வச்சுருக்காங்க ராகுல் காந்தி மேலேயும் காங்கிரஸ் கட்சியில். கூட்டணி சேர்ந்துருந்தா, இண்டி கூட்டணி ஒன்றா செயல்பட்டுருந்தா நம்மெல்லாம் ஜெயிச்சிருக்கலாம்னா, ஏன் 3 பார்லிமெண்ட்டாக நீங்கள் கூட்டணி இருந்தானே தோத்தீங்க, அப்புறம் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க. பார்லிமெண்ட்டை நீங்கள் என்ன சேர்ந்துருந்தா காங்கிரஸுக்கு ஒரு 6% விழுந்துச்சு பாருங்கள், அந்த 6% குறைஞ்சும் அதுவும் bjp வந்து நம்ம 55 இடம் வந்துடும். இவங்கெல்லாம் கற்பனையில் பேசிகிட்டு இருக்காங்க. பார்லிமெண்ட் தேர்தலில் ஒன்றா இருந்து தானே தோக்குறாங்க, இப்போ மட்டும் தனித்தனியாக இருக்காங்க, அவ்வளோதானே. மம்தாவுக்கு பயம், காங்கிரஸ் ஏதாவது உள்ளே வந்து 10-40 சீட்டை வந்து நம்மளை இடையூறு பண்ணிடக்கூடாது, அந்த மாதிரி பயம் ஒன்று. அப்படி இல்லைன்னா என்ன இருக்கும், காங்கிரஸ் இங்கே ஒன்றுமே இல்லை, அவங்கள போய் சேர்த்து நான் என்னடா ஜெயிக்க போகிறேன், வேண்டவே வேணாண்டா, ஆளை விடுங்கடா. டெல்லி மாதிரி அங்கேயும் மேற்கு வங்காளத்துலேயும் ஒரு ஜீரோ வாங்க போகிறாங்க. அதுக்கு தான் அந்த அம்மா அப்போ சொல்கிறாங்க. பஞ்சாப்லேயும் அதான் நடந்துச்சு. அதனால் 2 பேர் சேர்ந்துருந்தால் ஜெயிச்சிருக்கலாம். இண்டி கூட்டணி என்னங்க இருக்குது, ஆளுக்கு ஒரு கொள்கை தானேங்க. பினராயி விஜயனும் காங்கிரஸ் அங்கே போட்டி போட்டுக்கிட்டு தானே இருக்காங்க, பிரதான போட்டி. அப்போ மட்டும் இண்டி கூட்டணி உடைஞ்சது உங்களுக்கு தெரியலையா? சும்மா இவங்க பொழுதுபோக்குக்கு பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் இருக்கிற கட்சியெலாம் ஒன்றா இருக்காங்கிற, நாம் எனக்கு பயமாக இருக்குது, நீ வந்து என் மேலே கட்டி பிடிச்சிக்க, நீ என்னை கட்டி பிடிச்சிக்க, நீ என் மேலே படுத்துக்கங்கிற மாதிரி ஏதாவது பிரச்சனை வரும்போது மட்டும் இண்டி கூட்டணி இண்டி கூட்டணி பேசுவாங்க. மற்ற நேரத்தில் யார் பேசுகிறா?
அவங்கவுங்க அவங்கவுங்க ஊரில் சம்பாதிக்கிற வேலையை நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த அரசியலில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்களுக்கு எதிரியே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் இப்போ பாஜக இருக்கா?
அப்படி அப்படி அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். கண்ணு கெட்ட தூரம் எதிரியே இல்லைங்கிறது இல்லை, மக்களுடைய பெரும்பான்மை நம்பிக்கையை பெற்றிருக்கிறது சார். இன்றைக்கி இங்கே இருக்கிற சாதாரண சின்ன கட்சிகள் தலைவர்கள், இந்த குண்டாஞ்சட்டியில் குதிரை ஓட்டுறவங்கெல்லாம் பிரதமரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கு உண்மையிலேயே இன்றைக்கு உலக பெருந்தலைவர் எத்தனையோ பேர் குண்டாஞ்சட்டியில் குதிரை ஓட்டினா பார்த்துங்க.
ஸ்டாலினை சொல்கிறீங்களா? ம் ம்
தமிழ்நாட்டுக்கு அங்கிட்டு ஒன்றும் இல்லைல்ல.
ம்.
தமிழ்நாட்டுக்கு அங்கிட்டு அரசியலும் கிடையாது, தமிழ்நாட்டுக்கு அங்கிட்டு போய் பேசவும் தெரியாது. ஏன்னா இங்கே தமிழை தவிர அங்கே கன்னடம் பேச மாட்டேன், தெலுங்கு பேச மாட்டேன், மலையாளம் பேச மாட்டேன், ஹிந்தியும் பேச மாட்டேன்னா எனக்கு இதே போதும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு அதுவும் கிடையாது. உலகம் போட்டிருக்கிற ஒரு தலைவர் சார் modi. இந்தியாவில் நம் கண்ணுக்கு எதிர எத்தனை வளர்ச்சி திட்டங்களை நம்ம வாழ்க்கையில் பார்த்துட்ருக்கோம். சாலை மேம்பாடு, மெட்ரோ மேம்பாடு, ரயில் மேம்பாடு, விமானத்துறை மேம்பாடு, நம்மளுடைய இராணுவ கட்டமைப்புடைய வளர்ச்சி, பாதுகாப்பு வளர்ச்சி. ஐநா சபையில் ஒரு நிரந்தர இடம் கிடைங்க கொடுங்க கொடுங்கன்னு மன்மோகன் சிங்லேருந்து ராஜீவ்காந்தி காலத்துலேருந்து கடிதம் எழுதிக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கி பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் அவங்க சொல்கிறாங்க, எப்பா இந்தியா இல்லாமல் என்னப்பா ஐநா சபை, அவங்கள நிரந்தர உறுப்பினர் ஆக்குனாதான் இந்த மன்றத்துக்கு பெருமைன்னு பெரிய நாடுகள், வல்லரசு நாடுகள் சொல்கிற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சு இவங்க அரசியலுக்கு அரசியல் எதிரியா நீ என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்காது, ஒரு அரசியல் வன்மத்தில் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் மக்கள் மனசு மாறிட்டு இருக்கு. ஒரு தெளிவான அற்புதமான ஆட்சி. ஒரு வீட்டில் ஒரு வெளிநாட்டில் இருந்தான்னா இந்தியாவுடைய மதிப்பு, இந்திய மக்களுடைய மதிப்பை இப்போ தான் வெளிநாட்டுக்காரன் உணர்ந்திருக்கான்னு அங்கேருந்து வர்றவங்க சொல்கிறான் பாருங்க, அந்த மக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க. சார், நீங்கள் தனிப்பட்ட ஒரு டெக்ஸ்டைல்ஸ் உற்பத்தி போய் பேசுங்க சார். இன்றைக்கி உலக அளவில் நம்ம ஆதிக்கம் கூடிட்டே இருக்குது. பங்களாதேஷில் பிரச்சனையாக உடனே இந்தியாவுக்கு வா, அமெரிக்கா ட்ரம்ப் வரி கூட போகிறா உடனே இந்தியாவுக்கு வா. ஏன் எல்லா தேவையும் இந்தியாவில் கிடைக்கிற கட்டம் மாறி இருக்கு சார். நீங்கள் ரோட்டில் பஸ்ஸில் போகும்போது பாருங்கள், வேளச்சேரியில் பின்னாடி ஒரு இந்த ஹுண்டாய் கார் கரிசியாக நிப்பாட்டி இங்கே பிறக்கிறவன் உலகமெல்லாம் ஓடுகிறான்னு ஒரு வாசகம் எழுதி வச்சிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். அந்த மாதிரி இங்கே தயாரிக்கிற உண்டாய் உலகம் பூரா ஓடுதுன்னா இது உண்டாய் கம்பெனிக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்திய தேசத்துக்கே பெருமை. இந்தியாவுக்கு வரலாமா வேண்டான்னு முடிவெடுத்த பிறகு தான் இந்தியாவில் எங்கே போகலாம், கல்கத்தாவுக்கு போகலாமா, பெங்களூர் போகலாமா, தமிழ்நாடு போகலான்னு அப்புறம் முடிவு பண்ணுவான் ஒரு தொழிலதிபரும் ஒரு உற்பத்தியாளரும் ஒரு கார்பரேட் கம்பெனியும். ஆனால் இந்தியாவுக்கு வரலாம்னு நினைக்கிற நிலையை உருவாக்கணும்னு நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர modi சார். அதனால் இவங்கெல்லாம் ஏதோ குறை சொல்லுவாங்க. மக்கள் நம்பிக்கை பெருகுகிறது. கண்ணு கட்டிய தூரம் எதிரிகள் இல்லைங்கிறது நம்ம தமிழ்நாடு வசனம். பிரதமர் அதை சொல்ல மாட்டார். அவர் அன்பு பாசம். அவருக்கு என்ன இருக்குது வாழ்க்கையில்? ஒன்றும் கிடையாது, குடும்பம் கிடையாது, குட்டி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இந்த நாட்டு மக்கள் தான் என் குடும்பம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை. பாஜக ஒரு தேசிய அரசியல் கட்சின்னு நம்ம பார்க்கக்கூடாது. பாஜக இந்த நாட்டை காக்கிற கட்சி.
இந்த நாட்டுக்கான கட்சி. ஃபஸ்ட்டில் நாடு, ரெண்டாவது அரசியல், மூணாவது குடும்பம். அப்படி தான் எங்கள் கட்சி தலைவர்கள் எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கை தமிழ்நாட்டில் கூடிகிட்டே இருக்குது. விரைவில் அதுக்கான விடை கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஒரு வீட்ல இருக்காங்கன்னா என்ன மாதிரி பொம்மைகள் வைக்கலாம்?
பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிட்டாலே
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.